இவ்வளவு ஒரு அழகான ஒரு வேட்பாளரை உங்கள் பிரதிநிதியாக அனுப்ப தவறிவிடாதீர்கள்.
தென் சென்னையில் திமுக சார்பில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுபவர் தமிழச்சி தங்கபாண்டியன். முன்னாள் அமைச்சர் வி. தங்கபாண்டியனின் மகளான த. சுமதி என்கின்ற தமிழச்சி தங்கபாண்டியன் விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறு கிராமத்தில் பிறந்தவர். அடிப்படையில் ஆங்கில இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்ற இவர் பின்னர் சென்னை குயின்மேரிஸ் கல்லூரியில் பேராசிரியையாக பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்றார். இவர் தமிழக அமைச்சராக இருந்த தங்கம் தென்னரசுவின் சகோதரி ஆவார். இவரது கணவர் IPS அதிகாரி சந்திரசேகர். இந்த தம்பதிக்கு 2 மகள்கள் உள்ளனர். எழுத்தாளரான தமிழச்சி தங்கபாண்டியன் எஞ்சோட்டு பெண், வனப்பேச்சி, பேச்சரவம் கேட்டிலையோ, மஞ்சனத்தி ஆகிய கவிதை தொகுப்புகளை எழுதியிருக்கிறார். மிஸ்கின் இயக்கிய பிசாசு படத்தில் நதி போகும் கூழாங்கல் பயணம் என்கின்ற பாடலை எழுதியவர். மிக சிறந்த மேடை பேச்சாளராக பாராட்டுக்களை பெற்றவர். இவர் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் சார்பாக தென் சென்னையில் முதல் முறையாக போட்டியிடுகிறார். பேரறிஞர் அண்ணா, டி. டி. கிருஷ்ணமாச்சாரி, முரசொலி மாறன், ரா. வெங்கட்ராமன், வைஜெயந்தி மாலா பாலி, த. இரா. பாலு என பிரபல அரசியல் தலைவர்கள் போட்டியிட்டு வென்ற தொகுதி இது. கடந்த 2014ஆம் ஆண்டு 16வது மக்களவைத் தேர்தலில் தென் சென்னை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட ஜெயவர்தன் திமுக வேட்பாளர் TKS இளங்கோவனை தோற்கடித்தார் என்பது நினைவு கூறத்தக்கது. தென் சென்னையில் போட்டியிடும் தமிழச்சி தங்கபாண்டியன் பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
கழகத்தினுடைய அன்பையும் பார்க்கும் பொழுது நம்முடைய வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் அக்கா தமிழச்சியுடைய வெற்றி நிச்சயிக்கப்பட்ட ஒன்று என்பது கண்கூடாக எனக்கு தெரிகிறது. அதை உணர்கிறேன். தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியின் இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய தேர்தல் பணிமனை துவக்கத்திற்கு என்னை அழைத்ததற்கு அண்ணன் மாசு அவர்களுக்கும் கழகத்தை சார்ந்த நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை முதல் தமிழகம் எங்கும் கிட்டத்தட்ட 25 நாட்கள் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கின்றேன் பிரச்சாரத்திற்காக. அதற்கு ஒரு தொடக்கமாக இன்றைய நிகழ்ச்சி எனக்கு அமைந்தது. என்னுடைய அக்கா அவரும் என்னை பாசமாக உரிமையோடு அழைத்தார், என்னுடைய தம்பி என்று. ஏதோ பெயரளவுக்கு நாங்கள் அப்படி கிடையாது. உண்மையாகவே தலைவர் கலைஞரிடமும் எங்கள் குடும்பத்தினிடமும் உண்மையான அன்புடனும் பாசத்துடனும், அது இந்த தலைமுறை அல்ல, 3 தலைமுறைகளாக தொடரும் அந்த நட்பு, அந்த நட்பே அவருக்கு அந்த வெற்றியை பெற்றுத்தரும் என்று நம்புகிறேன். தென் சென்னை வாக்காளர் பெருமக்களை கேட்டுக்கொள்வது, இவ்வளவு ஒரு அழகான ஒரு வேட்பாளரை உங்கள் பிரதிநிதியாக அனுப்ப தவறிவிடாதீர்கள். நான் அழகு என்று சொல்வது அவர் தோற்றத்தை நான் சொல்லவில்லை. அவருடைய அழகு தமிழ், அவர் தலைவரிடமும் தளபதியிடமும் கொண்டிருக்கிற அந்த அன்பு பாசம், மக்களுக்கு அவர் சேவை செய்ய வேண்டும் என்ற அந்த கொள்கை, திராவிட முன்னேற்ற கழகத்தினோடு கொண்ட கொள்கை பிடிப்பை நான் அழகு என்று சொல்கிறேன். எனவே விரைவில் இந்த கேடு கெட்ட மோடி ஆட்சியையும் மானங்கெட்ட எடப்பாடி ஆட்சியையும் வீட்டுக்கு அனுப்புங்கள். ஆதரிப்பீர் உதயசூரியன். நன்றி, வணக்கம்.
பிரஸ் இது பைட்டிங் எடுத்துக்கலாம். அப்புறம்.